Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
மயிலாடுதுறையிலிருந்து திருச்சிக்கு காலை 8:05 மணிக்கு புறப்படும் ரயிலானது கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர் மார்க்கமாக திருச்சிக்கு காலை 10:25 மணிக்கு சென்றடையும். இந்த ரயில் வாரத்தில் திங்கள் முதல் வெள்ளி வரை 5 நாட்கள் மட்டுமே செயல்பட்டு வந்தது. இந்த ரயிலை சனி மற்றும் ஞாயிறு உட்பட அனைத்து நாட்களும் இயக்க வேண்டும் என ரயில் பயணிகள் சங்கத்தினர் மற்றும் பல பொதுமக்கள் பலர் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனிடையே நேற்று வாரத்தில் 7 நாட்களும் இந்த ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டு அதற்கான துவக்க விழாவும் நடைபெற்றது. மேட்டுப்பாளையத்தில் இருந்து மத்திய அமைச்சர் எல் முருகன் பங்கேற்று இதனை துவக்கி வைத்தார். இதனிடையே இந்த ரயிலானது இன்று முதல் வாரத்தில் 7 நாட்களும் செயல்படக்கூடிய வகையில் சேவையை துவங்கியுள்ளது. அது மட்டுமின்றி மயிலாடுதுறை மைசூரில் இருந்து மயிலாடுதுறை வரும் ரயில் மீண்டும் மயிலாடுதுறை திருச்சி விரைவு ரயிலாக இயக்கப்பட்டு வந்தது. நேற்று முதல் மைசூர் விரைவு ரயில் கடலூர் வரை நீட்டிக்கப்பட்ட நிலையில் தற்போது மயிலாடுதுறை திருச்சி செல்வதற்கு ஏதுவாக பிரத்யேகமாக புது ரயில் இன்று முதல் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து சேவையை தொடங்கியுள்ள முதல் நாளான இன்று ரயில் பயணிகள் சங்கத்தினர் பயணிகளுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஓட்டுநர்களுக்கு சால்வை அணிவித்து ரயில் பயணிகள் சங்கத்தினர் மற்றும் பலர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் தற்போது இயங்கி வரும் இந்த ரயிலை விழுப்புரம் வரை நீட்டித்து விழுப்புரத்தில் இருந்து திருச்சி வரை செல்லக்கூடிய வகையில் ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ரயில் பயணிகள் சங்கத்தினர் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.